நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்த ஆண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன? காலபுருஷ தத்துவத்தின் 8ஆம் ராசியான விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த 2024க்கான ஆங்கில புத்தாண்டு பலன் எப்படி இருக்குங்கிறத விரிவான முறையில் நம்ம பார்க்கலாம். இதுக்கு நம்ம எதெல்லாம் கணக்கில் எடுத்திருக்கோம்னா, குரு பெயர்ச்சி பலன்களும் சனி பெயர்ச்சி பலன்களும், அதே மாதிரி 2024 ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய சோபகிருது ஆண்டுக்கான பஞ்சாங்க பலன்களும், 2024 ஏப்ரல் மாதம் 14க்கு அப்புறம் வரக்கூடிய நம்ம வந்து குரோதி ஆண்டுக்கான பஞ்சாங்க பலன்களையும் மனசில் எடுத்து தான் இந்த பலன்களை நம்ம கொடுத்துருக்கோம் அன்பர்களே. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலங்கள் என்னென்னா, காலம் வர்த்தமானம் என்ற அடிப்படையிலும், அதே மாதிரி அவரவர் வயதிற்கு தகுந்தாற்போல் பலன்கள் இருக்கும் என்ற அடிப்படையில் இப்போ இருக்கக்கூடிய சின்ன வயசில் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு வயசுலேருந்து ஒரு 7 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இவங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, யூரின் ட்ராக் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, சூடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ இப்போ நிறைய வந்ததுன்னா உடனடியாக மருத்துவம் பார்த்துக்கிறதும், அதே மாதிரி கை மருந்துகள்னால் பாட்டி வைத்தியம்னு சொல்லுவாங்க. இந்த பாட்டி வைத்தியம் சம்மந்தப்பட்ட மருந்துகளை யூஸ் பண்ணியும் இந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிறைய குழந்தைகளுக்கு இந்த வயசில் குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அதை நீங்கள் செய்யும் பொழுது ஈஸியாக நீங்கள் வெளியே வந்துடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த 7 வயதிலிருந்து ஒரு 12 வயசில் வரைக்கும் இருக்கக்கூடிய இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த டயத்தில் என்ன ஆகும்னா, 13 வயசுக்குள்ளே வரக்கூடிய அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் எது மூலமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வாகனத்தினாலையும், அதே மாதிரி அவங்களே உட்காந்துருக்கும் போதே வண்டியில் இருக்கும் போதே ஒரு டயர்ட்னஸ் ஏற்பட்டோ, விருச்சிக ராசி குழந்தைகள் இருந்தாங்கன்னா நீங்கள் காரே வச்சுட்டு போகிறீங்கன்னா சீட் பெல்ட் போட்டுட்டு வர்றதும், ஒழுங்காக காரை சாத்திருக்கீங்களான்னு பார்த்துக்கணும். உங்கள் குழந்தைகளை பின்னாடி ஒருவேளை விருச்சிக ராசியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் இருந்தாங்கன்னா பின்னாடி உட்காந்துருக்காங்களா, உங்களை கட்டி பிடிச்சி உட்காந்துருந்தாங்கன்னா அவங்க தூங்கிடாமல் பார்த்துக்கணும். இவ்வளோ நாள் நம்ம அப்படி தானே போயிட்டு இருந்தோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்ல பிள்ளைகளுக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்குங்கிறத மறந்துட வேண்டாம் நண்பர்களே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 12 வயசுலேருந்து நீங்கள் வந்து இருக்கக்கூடிய ஒரு 20 வயசில் வரக்கூடிய அமைப்புகளில் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வரக்கூடிய இதில் கான்சன்ட்ரேஷன் குறையக்கூடிய அமைப்புகளும், 100 மார்க் வாங்குவாங்கன்னு நினச்சோமே இவங்க ஏன் கம்மியாகிறாங்கன்ற டயத்தில் வரக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக இந்த டயத்தில் படிக்கக்கூடிய செல்ல பிள்ளைகளுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் பார்க்குறதோ, இல்லை ஃபேமிலி அஸ்ட்ராலஜர்கிட்ட பார்க்குறதோ, இல்லைங்க எங்களுக்கு அப்படிலாம் யாரும் கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்கள்கிட்ட நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் முறையான கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேரடியாக வந்து அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம். இல்லை ஃபோன் மூலமாக அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தேவைப்பட்டால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அன்பர்களே. அதே மாதிரி இந்த 20 வயசுலேருந்து இது 25 வயசில் இருக்கக்கூடிய ஆண் பாலாக இருந்தாலும் சரி, பெண் பாலாக இருக்கக்கூடிய குழந்தைகள் இருந்தாலும் சரி, எதிர்பாலினத்தினரிடம் ரொம்ப கவனத்தோடு இருக்கக்கூடிய அமைப்புகளும், வீடே பிடிக்காத தன்மைகள்லாம் வரும். என்னடா வீடே பிடிக்க மாட்டேங்குதே, இது என்னடா வீட்டுக்கு வந்தாலே சண்டையாக இருக்கே, இப்படியெல்லாம் தோணும். சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா தேவையில்லாத கேளிக்கைகளுக்குள்ளே போய் மாட்டிப்பீங்க. வண்டி வாகனத்தில் வேகமாக போகக்கூடிய அமைப்புகள் போவீங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸுன்னா இப்போ பிடிக்கக்கூடிய அமைப்புகள் வரும். அதனால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தப்பு சொல்லலை. அப்போ கூடா நட்பு தான் கேடாய் முடியும்னு நம்ம சொல்கிறோம். நண்பர்கள் இல்லாத வாழ்க்கை வந்து அது மரணத்துக்கு சமம்னு சொல்லக்கூடிய ஆள் நம்ம. ஏன்னா நண்பர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பியூட்டிஃபுல்லான ரிலேஷன்ஷிப், சரிங்களா? பட் இருந்தாலும் நல்லவர்களாக இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் அவங்க கூட இருக்கணுமே ஒழிஞ்சு, நீங்கள் அவங்க கெட்டது செய்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம நவுந்து போயிடுறது தான் நமக்கு நல்லது. அந்த இடத்துல போய் நம்ம அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அப்படிங்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் வந்துருச்சுன்னா சரி அவங்களுக்கும் நேரம் சரியில்லை நமக்கும் நேரம் சரியில்லை, டீசெண்டாக நம்ம வெளியே போயிடுறது தான் நன்மைன்றது தான் நான் அடிக்கடி எல்லாருக்கும் சொல்லுவோம். அதை தான் நம்மளும் கடைப்பிடிச்சிட்டு இருக்கிறதுனால அன்போடு சொல்கிறோம். ஸோ அது மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா கெட்டவங்க அவங்க நம்ம அவங்களுக்கு நம்ம அவங்கனால நமக்கு கெட்டது தான் வரப்போகுதுன்னு நமக்கு ஸ்ட்ராங்காக தெரிஞ்சிருச்சுன்னா ஒதுங்கி போயிடுறது தானே புத்திசாலித்தனம்ங்கிற அடிப்படையில் இந்த மாதிரி கூடாத நட்புகளில் போகாமல் மாட்டிக்காமல் இருக்கிறது நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த ஒரு 25 வயசுலேருந்து இந்த 30 வயசில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணமாகக்கூடிய அமைப்புகளும் கட்டப்பொருத்தம் மட்டும் நான் உங்கள்ட்ட பணிவோடு சொல்கிறேன், இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொருந்தும். கட்டப்பொருத்தம் பார்க்காமல் வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டுமே பார்க்காதீங்க. இந்த 10க்கு 7 பொருத்தம் ஓகே, 10க்கு 4 பொருத்தம் ஓகே, இந்த மாதிரி பொருத்தங்கள் பார்க்கக்கூடாது. கட்ட பொருத்தம் என்பது டிஃப்ரெண்ட், நீங்கள் புரிஞ்சுக்கணும். நட்சத்திர பொருத்தம் என்பது வேறு. இப்போ நம்ம சொல்லுவாங்க, இப்போ ஜென்ரலாகவே எடுத்துக்கோங்களேன், ஆனி மூலம் அரசாளும்பாங்க. ஆனி மாதத்தில் பிறந்த மூல நட்சத்திரக்காரங்க எல்லாருமே நான் அரச ஆண்டுட்டு இருக்காங்க, அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஜனனகால ஜாதகமே பேசும். அதனால் கட்டப்பொருத்தம் என்பது அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை குறிக்கும். அப்போ அந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டு கல்யாணம் பண்ணுறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி பழைய ஆக்சிடென்ட்ஸ் ஏதாவது இருந்தாலோ, பழைய ஆக்சிடென்ட் இருந்தது, ஆக்சிடென்ட் ஆனுச்சு, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலோ, பிளேட் ஏதாவது வச்சுருந்தீங்கனாலோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுருந்தா அதை அழுகக்கூடிய தன்மைகளும், அந்த பிளேட்டை நான் மறந்தே போயிட்டேன்னு சொல்லக்கூடிய அமைப்புகள், அது மூலமாக உடம்பு ஃபுல்லாகவே பாய்சன் ஆகக்கூடிய அமைப்புகளும், இந்த மாதிரி விஷயங்கள் பல நாள் அடிபட்ட விஷயங்கள் மருத்துவரோட ஆலோசனையை கேட்காம நீங்களாக அப்படியே வச்சுட்டு இருந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரப்போகுதுங்கிறதுல கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஒவ்வாமை சம்பந்தமான விஷயங்களும், அடிவயிறு சம்பந்தமான விஷயங்களும், மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வயிறு சம்பந்தமான ஆப்ரேஷன் பண்ணணும் செய்யணும் பண்ணணும்னு சொன்னாங்கன்னா இமீடியட்டாக டாக்டர்ஸ் அட்வைஸை கேட்டுட்டு 1க்கு 2 தடவை கூட கன்சல்டேஷன் எடுத்துட்டு, ஆனால் அதுக்குள்ள முடிவுக்குள்ளே போயிடுறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெரிய ஆபத்து இல்லாமல் தப்பிச்சுக்கலாம்.
அதே மாதிரி கணவன் மனைவி உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ஒருவேளை கணவனாக இருக்கலாம், இல்லை மனைவியாக இருக்கலாம். ஆனால் வந்து கருத்து வேறுபாடுகள் ஜாஸ்தி வரக்கூடிய அமைப்புகளும், இந்த கருத்து வேறுபாடுகள்னால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்புகள் வரும்பொழுது விட்டு கொடுத்து போனீங்கன்னா கெட்டு போகாது. ஏன்னா நீங்கள் ரெண்டுமே எக்ஸ்ட்ரீமாக இருப்பீங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசத்தை காட்டுவீங்க, கோவம்னு வந்துருச்சுனாலும் ரொம்ப முரண்டு பிடிப்பீங்க. இந்த ரெண்டு விஷயங்களுமே இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருப்பதால் ரொம்ப கவனத்தோடு செயல்படக்கூடிய அமைப்புகளில் கணவன் மனைவி உறவுகளில் கவனத்தோடு இருந்துக்கிறது நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி பிள்ளைகள்கிட்ட வந்து அதட்டி பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிட்டு அவங்கள அவங்க போக்கில் விட்டுட்டு அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நோக்கி நீங்கள் வந்து என்டர்டெயின் பண்ணி அவங்கள என்கரேஜ் பண்ணி அவங்கள இப்படிலாம் இருக்குது, அதில் இருக்கக்கூடிய ப்ராஸ் அண்ட் கான்ஸை எடுத்து சொல்லி அதுக்கப்புறமா அவங்கள நீங்கள் பண்ணுறது. இல்லைன்னா டக்குன்னு நீங்கள் ஒருவேளை விருச்சிக ராசி அன்பராக இருந்து ஒரு வயதானவராக இருக்கீங்க, பெற்றோராக இருக்கீங்கன்னா அவங்களுக்கு நீங்களே எனக்கு இன்ஜினியரிங் தான் படிக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருந்து அந்த குழந்தைங்களுக்கு சொன்னீங்கன்னா கடைசியாக என்ன பண்ணுவோம், ஒழுங்காக படிக்காமல் நீங்கள் சொல்லி தானே நான் போனேன், நீங்கள் சொல்லி தானே போனேன்னு உங்களை திட்டுவாங்க. அதனால் இதனால உங்களுக்கு அவமானங்கள் வரக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. அதனால அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை விட்டுருங்க. நீங்கள் உங்கள் கருத்துக்களை ரொம்ப போய் ஸ்ட்ரெஸ் பண்ணிங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்துருங்கிறத கவனத்தோடு இருந்துக்கிறது. வண்டி வாகனத்தில் இரவு நேர பயணங்களோ, பழைய வண்டி ஐயோ பரவாயில்ல நான் ரிப்பேர் பண்ணி ரிப்பேர் பண்ணி ஓட்டிக்கிட்டே இருப்பேன்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் பெரிய பிரச்சனைகள் வரும். புது வண்டியை மாற்றிக்கிறதும், ஸ்கிராப் பண்ண வேண்டிய வண்டி இருந்ததுன்னா ஸ்கிராப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு நான் பார்த்துக்குவேன், எனக்கு தெரியாதா எனக்கு தெரியாதான்னு சொல்லிகிட்டே இருக்க வேண்டாம். இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு வர்றதும், வீடு சம்மந்தமான ரெனோவேஷன் பண்ணிக்கிறதும், வீடில் வந்து சில புதர் மாதிரி இருக்குது அப்படின்னா அதெல்லாம் சுத்தமாக வச்சுக்கோங்க. விஷ ஜந்துக்கள் சம்மந்தமான விஷயங்களும், அம்மாவோட உடல் நலத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களும், அதே மாதிரி பெரியவர்கள் உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கிறதும், அவங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்துக்கிறதும். ஏன்னா இப்போ வீட்டில் வந்து சுபமங்கள விஷயங்கள் வர்றதை விட ஒரு சில விஷயங்கள் வந்து பெரியவர்களால் ஒரு மனக்கவலைகள் வரக்கூடிய அமைப்புகளும், அந்த மாதிரி விஷயங்களும், கர்ம யோகங்கள் வரக்கூடிய அமைப்புகள், கர்ம யோகம்னா தீப்பிடிக்கும் யோகம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால உங்களுடைய சுயஜாதகத்தோடு சேர்த்து உங்கள் அப்பா அம்மா ஜாதகத்தையும் பார்த்துக்கிறதும், அவங்க ஹெல்த்தை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிறதும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நன்மையை கொடுக்கும். குழந்தை பேர் இல்லாத விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்புகள் நிறைய வாய்ப்புகள் உண்டு அன்பர்களே. அடுத்து இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடியதில் மலை மேல் இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு பண்ணிக்கிறதும் எல்லாரையுமே சொல்லியிருந்தோம். மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு பண்ணிக்கிறதும், அதே மாதிரி நீர்நிலையில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு பண்ணிக்கிறதோடு சேர்த்து ஒரு உக்ரமான இருக்கக்கூடிய உக்ரஸ்வரூபமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாராகி வழிபாடு, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாசாணியம்மன் வழிபாடு, அதே மாதிரி காளி தேவி வழிபாடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பண்ணிக்கிறதும், உங்கள் சுய ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜர்கிட்ட பார்த்துக்கிறதோ, இல்லை நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக தொடர்பு கொண்டு நேரடியாகவோ இல்லை ஃபோன் மூலமாகவோ உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு தாராளமாக வந்து சந்திக்கலாம் அன்பர்களே. 2024க்கான நம்ம ஸ்பெஷலைஸ்டு பஞ்சாங்க கேலண்டர் ரெடியாக இருக்குது. அதனால ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆண்டுக்கான பலன்களும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகம் சம்பந்தமானது. இந்த 2019லேருந்து இந்த கேலண்டர் வாங்கக்கூடிய நம்ம Sree Tantric Astrology நேயர்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு நம்ம ஸ்பெஷலைஸ்டாக பண்ணியிருப்போன்னு. ஒவ்வொரு நாளில் என்னென்ன தெய்வங்களை வழிபடணும், என்னென்ன குருமார்களை வழிபடணும், எந்தெந்த சித்தர்களுக்கு குரு பூஜை அப்படின்னு நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான அவ்வளோ ஒரு என்சைக்ளோபீடியான்னு கூட சொல்லலாம். அதை ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து அதை மெனக்கிட்டு இப்போ 2024 வருதுன்னா 2023 இந்த பஞ்சாங்கத்தை பார்த்து அதே மாதிரி என்னென்ன நாட்கள் இருக்குங்கிறத பியூட்டிஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோங்கிறதான் உண்மை. அதை வாங்கியும் நீங்கள் பயன் பெறலாம் நண்பர்களே. ஒருவேளை இதை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் திருச்சி மற்றும் சென்னையில் முன் அனுமதி பெற்று நேரடியாக வந்து அன்புக்காக வாங்கிக்கலாம். அன்புக்காகன்னு சொன்னால் இலவசம்னு அர்த்தம். அதனால நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லை நான் வெளியூரில் இருக்கேன் இல்லை வெளிநாட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. அதோடு சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோம்னா 2024ஆம் ஆண்டிலிருந்து நம்ம என்ன செஞ்சுட்டு வரோம்னா முருகனோட மூல மந்திரமான ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படிங்கிற மந்திரத்தை உரித்த வந்து பார்த்திங்கன்னா அந்த திருவுருவப்படம் உள்ள முருகனோட திருவுருவப்படம் உள்ள அந்த ஃபோட்டோவை வந்து பின்னாடி ஸ்டிக்கர் ஃபார்மெட்டில் வச்சு உங்கள் வீட்டில் ஒட்டுற மாதிரி அதுக்குள்ள பலன்கள் என்ன அப்படிங்கிறத ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் வைத்து நீங்கள் அதை வந்து பூஜை ரூமில் ஒட்டுற மாதிரி இதையும் நம்ம அன்புக்காக தான் கொடுக்குறோம். ஒருவேளை நீங்கள் பஞ்சாங்க கேலண்டர் வாங்க வரும்போது எங்களுக்கு ஸ்டிக்கர்ஸும் வேணும்னு முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா அதை செட்டாக எடுத்து வச்சுருவாங்க எங்களுடைய அலுவலகத்தில் இருக்கிறவங்க. அதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா வாராகி அம்மனோட மூல மந்திரம் உள்ளது, அதுக்குள்ள பலன் என்ன அப்படிங்கிறதையும் ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் நம்ம எழுதி உள்ள ஸ்டிக்கரும் அதில் வச்சுருக்கோம். அதையும் நீங்கள் அன்புக்காக வாங்கிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவம் காக்கும் சிவம் வெல்லும் அப்படிங்கிற மந்திரத்தை சிவபார்வதி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய வந்து அந்த திருவுருவப்படம் ஸ்டிக்கர் ஃபார்மெட்டில் இருக்கிறதும் வச்சுருக்கோம். ஒருவேளை இந்த 3 ஸ்டிக்கரும் சேர்த்து அதே மாதிரி பஞ்சாங்க கேலண்டரும் சேர்த்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் ஆஃபராக நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒருவேளை 2019லிருந்து அடியேன் கிட்ட நீங்கள் ஒருவேளை ஜாதகம் பார்த்திருந்தாலோ இல்லைன்னா நீங்கள் என்னுடைய ஸ்டூடெண்ட்டாக இருந்திருந்தீங்கனாலோ நீங்கள் வந்து தாராளமாக எங்களுக்கு கூப்பிட்டு சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் எந்த நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணி சொன்னீங்களோ, அப்பாயின்மெண்ட் எடுத்தீங்களோ அந்த நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணி நீங்கள் எங்கள்கிட்ட பேசுனீங்கன்னா எங்கள்கிட்ட அந்த டேட்டாஸ் எல்லாமே வச்சுருப்போம். ஒருவேளை நீங்கள் எங்கள்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்த்துருந்த ரெக்கார்ட்ஸ் இருக்கும் பட்சத்துலேயும், அதே மாதிரி நீங்கள் எங்கள்கிட்ட ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டாக இருந்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டில் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அன்புக்காக இந்தியாவுக்குள்ளே நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் இந்த பஞ்சாங்க கேலண்டரும் இந்த ஸ்டிக்கரும் அன்புக்காக மட்டுமே உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பிச்சி தரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு எடுத்திருக்கோம். அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்மளோட ரெகுலராக நம்ம ஜாதகம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அன்பர்களே. நாளை வந்து காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் ராசியான தனுசு ராசி அன்பர்களுக்கான 2024க்கான ஆங்கில புத்தாண்டு பலன் எப்படி இருக்குன்னு அடியனுக்கு தெரிஞ்ச முறையில் விரிவான முறையில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.